இத்தலத்தில் பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால், இறந்தால் என இதில் ஐந்தில் ஏதேனும் ஒன்று நடந்தால் கூட முக்தி நிச்சயம். விநாயகரின் படைவீட்டில் இத்தலம் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. மணிமுத்தாறு நதியில் இறந்தவர்களின் அஸ்தியை கரைத்தால் அது கல்லாக மாறி நதியிலேயே தங்கிவிடுவதாக தல புராணம் சொல்கிறது. பண்டைய நாட்களில் இத்தலத்திலுள்ளோர் காசிக்கு செல்வதில்லை என்ற மரபு இருந்ததாக தெரிகின்றது. இங்கு வழிபட்டால் காசியை விட புண்ணிய வீசம் அதிகம் என்பதை காசியை விட வீசம் அதிகம் விருத்த காசி விருத்தாச்சலம் என்று கூறுவார்கள். அட்சர உபதேசத்தை புரிந்தருளி அந்த உயிர்களை தம்முடைய உருவமாக ஆக்கும் தலம் என்பது கந்த புராணம் வாயிலாக நாம் அறியும் செய்தியாகும். திருவாரூர் கமலாலய குலத்தில் பெற்றுக்கொள்ளும்படி அருள் செய்தார். இந்த நிகழ்வை தான் ஆற்றுல போட்டதை குளத்துல எடுத்துக்கிறதுன்னு சொல்வாங்க. ஆகவே இத்தலம் விருத்தகாசி என்று வழங்கப்படுகிறது. காசியை காட்டிலும் சிறந்தது. அம்மா நெக்கல்யா உனக்கு அப்படின்னு எனக்கே கேட்க தோணுது. அடடா, நம்ம ஏடா கூடமா பாடிட்டோம், பசிக்குது, இப்ப நமக்கு சோறு வேணும் அப்படின்னு உடனே உலகம் அழிந்த போது இத்தலம் மட்டும் அழியாமல் இருந்தது என்ற புராண சிறப்பை பெற்றது. தே இத்தலம் சிவன் சந்தோஷத்திற்காக ஆடிய தலம் என்றும் கூறுவர். இதுபோல சக்கரங்கள் அமைந்திருப்பது சில திருத்தலங்களில் மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு மிக மிக சிறப்பான கோவிலை படம் பிடித்து அந்த கோவிலை பற்றின முழு வரலாற்றையும் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். சிவனேசர்கள் கட்டாயம் தரிசிக்க வேண்டிய சிவாலயம். முழு வரலாற்றையும் தெரிந்து கொண்டு அப்புறமா கோவிலுக்கு போனீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். ஃபெங்கல் புயல் நாள் அன்னைக்கு தான் எங்களோட ஆன்மீக பயணம் அமைஞ்சிருந்தது. அன்றைய நாள்ல கடைசியா பழமலைநாதரை தரிசனம் பண்ணிட்டு கடவுளே எங்களை எல்லா இன்னல்களிலிருந்தும் காப்பாற்றி பாதுகாப்பா அடுத்த நாள் காலையில நாங்க வீடு போய் சேர்ந்தோம். அதுக்காக கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள். அருள்மிகு பெரிய நாயகி உடனுறை அருள்மிகு பழமலைநாதர் திருக்கோவில தரிசனம் பண்ணலாம் வாங்க. இத்தல இறைவனின் திருப்பெயர் பழமலைநாதர் virudhagireeswarar. அன்னையின் திருப்பெயர் பெரிய நாயகி பாலாம்பிகை virudhambigai. இத்தல விருட்சமாக சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வன்னிமரம். தீர்த்தமாக நித்யானந்த கூபம், மணிமுத்தாறு, அக்னி, குபேர மற்றும் சக்கர தீர்த்தங்கள். தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு சிவாலயங்களில் இத்தலம் ஒன்பதாவது திருத்தலம். காசியை போன்று இதுவும் முக்தி ஸ்தலமாகும். இங்கு உள்ள மணிமுத்தாறு நதியில் நீராடி பழமலைநாதரை தரிசித்தால் காசியில் கங்கையில் நீராடி விஸ்வநாதரை தரிசித்த புண்ணியம் கிடைக்குமாம். இங்கு வழிபட்டால் காசியை விட புண்ணிய வீசம் அதிகம் என்பதை காசியை விட வீசம் அதிகம் விருத்தகாசி விருத்தாச்சலம் என்று கூறுவார்கள். இக்கோவில் cuddalore மாவட்டம் விருத்தாச்சலத்தில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் அனைத்தும் ஐந்து, குறிப்பாக ஐந்துக்கும் இந்த கோவிலுக்கும் பெரும் தொடர்பு உண்டு. தேரோடும் திருச்சுற்று, திருக்கைலாய திருச்சுற்று, வன்னியடி திருச்சுற்று, அறுபத்தி மூவர் திருச்சுற்று, பஞ்சவர்ண திருச்சுற்று என்று ஐந்து திருச்சுற்றுகள்.
புனித நீர்நிலைகள் என்றால் மணிமுத்தாறு, நித்யானந்த கூவம், வருண தீர்த்தம், அக்னி தீர்த்தம், சக்கர தீர்த்தம் என்று ஐந்து நீர்நிலைகள். ஆழத்து பிள்ளையார், வல்லப கணபதி, மாற்றுரைத்த விநாயகர் என்று ஐந்து மூர்த்திகள் இங்கு இடம் கொண்டிருக்கிறார்கள். பஞ்சபூதங்களை நினைவூட்டுவது போல பஞ்சலிங்கங்கள், இந்திரநந்தி, வேதநந்தி, மால்விடை நந்தி, தர்மநந்தி என ஐந்து நந்திகள். ஐந்து கொடிமரங்கள் என்று ஐந்து பெருக்கமாக திகழ்கிறது இத்திருக்கோவில். சிவபெருமானுக்கும் ஐந்துக்கும் அநேக தொடர்பு உண்டு. ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், சத்யோஜாதம், அகோரம் என்ற ஐந்து திருமுகங்கள். பூதத்தலங்கள் ஐந்து, நடனத்தலங்கள் ஐந்து. இத்தலத்தில் உறையும் பெருமானின் ஐந்து தொழில்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று ஐந்து வடிவாக விளங்கும் பெருமானை எண்ணி நாம் உச்சரிக்கும் மந்திரம் ஐந்தெழுத்து. இத்தல இறைவனை திருநாவுக்கரசர் ஒரு பதிகமும், திருஞான சம்பந்தர் ஏழு பதிகமும், சுந்தரர் மூன்று பதிகமும் பாடியுள்ளார். இந்த கோவில் எப்படி பிரம்மாண்டமா பிரமிப்பூட்டும் வகையில் அமைந்துள்ளதோ அப்படியே இந்த கோவிலோட வரலாறும் உள்ளது. வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பிடிக்கும். அதற்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுந்தரர் இத்தலத்து இறைவன் மேல் பதிகங்கள் பாடி பனிரெண்டாயிரம் பொற்காசுகள் பெற்றார். பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு திருவாரூர் செல்வது சிரமமாக இருக்கும் என்று எண்ணி சிவபெருமானிடம் இந்த பொற்காசுகள் தனக்கு திருவாரூரில் கிடைக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்று முறையிட்டார். பழமலைநாதரும் பொற்காசுகளை ஆலயத்திற்கு அருகில் ஓடும் மணிமுத்தாறு நதியில் வீசிவிட்டு திருவாரூர் கமலாலய குளத்தில் பெற்றுக்கொள்ளும்படி அருள் செய்தார். இந்த நிகழ்வை தான் ஆற்றுல போட்டதை குளத்துல எடுத்துக்கிறதுன்னு சொல்வாங்க. இப்ப நம்ம அருள்மிகு ஆழத்து விநாயகரை தரிசனம் பண்ண போகலாம். ஆழத்து விநாயகரா? குளம் இல்லைன்னா கிணத்துல இருந்து விநாயகரை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு விநாயகரை தரிசனம் பண்ண போகும்போது தான் தெரியுது, விநாயகருக்கான சன்னதி இக்கோவிலின் தரைமட்டத்திலிருந்து சுமார் பதினைந்து அடி ஆழத்தில் உள்ளது. ஆதியில் இச்சன்னதியின் நிலமட்டத்திற்கு கீழே இவ்வூர் அமைந்து இத்திருக்கோவிலை சுற்றி அகழியாக இருந்ததாக அறியப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு போல விநாயக பெருமானுக்கு அமைக்கப்பெற்ற எட்டு திருத்தலங்களில் இத்திருத்தலமும் ஒன்று. இதே போன்ற சன்னதியின் அமைப்பு ஸ்ரீ காளஹஸ்தியில் இருந்தாலும் கூட இச்சன்னதி அதனை விட சிறப்பு வாய்ந்ததாகும். சதுர்த்தி மற்றும் சங்கடஹார சதுர்த்தி நாட்களில் இவ்விநாயகரை வேண்டி சிதற தேங்காய் நேர்த்திக்கடன் செலுத்தினால் எண்ணியதெல்லாம் இனிதே நிறைவேறும் என நம்பப்படுகிறது. விநாயகரின் படைவீட்டில் இத்தலம் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது.
இத்தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். திருப்புகழில் இத்தலத்து முருகன் மீது மூன்று பாடல்கள் உள்ளன. இத்தலத்தில் மூன்றாம் பிரகாரத்தில் ஆறுமுகப் பெருமான் பனிரெண்டு திருக்கரங்களுடன் தனது தேவியர் இருவருடன் மயில் வாகனத்தில் எழுந்தருளியுள்ளார். இத்தலத்தின் சிறப்பாக கூறப்படுவது, இங்கு உயிர்விடும் எல்லா உயிர்களுக்கும் இறைவி பெரியநாயகி தம்முடைய ஆடையினால் வீசி இளைப்பாற்ற இறைவன் பழமலைநாதர் பஞ்சாட்சர உபதேசத்தை புரிந்தருளி அந்த உயிர்களை தம்முடைய உருவமாக ஆக்கும் தலம் என்பது கந்த புராணம் வாயிலாக நாம் அறியும் செய்தியாகும். ஆகவே இத்தலம் விருத்தகாசி என்று வழங்கப்படுகிறது. காசியை காட்டிலும் சிறந்தது. தேங்காய் உடைக்கிறதுக்குன்னே விநாயகர் கோவில்ல இவ்வளோ பெரிய இடம் அமைஞ்சிருக்கு. இந்த திருமுதுகுன்றத்தில் வழிபாடு செய்தால் காசியில் செய்த புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆதியில் பிரம்மதேவர் இந்த மண்ணுலகை படைக்க விரும்பிய போது சிவபெருமானை துதிக்க அவரும் அருள் செய்தார். பின்னர் தானே ஒரு மலையாக தோன்றினார். அதன் பின்னரே பிரம்மா படைத்த மலைகளும் தோன்றின. இந்த மலைகளுக்கெல்லாம் சிவபெருமான் மலையாக தோன்றிய மலையே முன்னால் தோன்றியது என்பதால் இது பழமலை என்றும் இத்தலத்து இறைவன் பழமலைநாதர் என்றும் வழங்கப்படுகிறார். அப்போ உலகில் தோன்றிய முதல் மலை இதுவாக இருக்கக்கூடும். இப்ப நம்ம நுழைய போற இந்த கண்டராதித்தன் கோபுரத்தை பார்க்கும்போது இந்த கோபுரம் குபேர கோபுரமா என் மனசுக்கு தோணிட்டு இருந்தது. ஒரு திடமான குபேரராகவே இந்த கோபுரத்தை நான் உணர்ந்தேன். நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்க மனசுக்கு என்ன பட்டுச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. காசியை போன்று விருத்தாச்சலமும் முக்தி தலமாகும். இங்குள்ள மணிமுத்தாறு நதியில் நீராடி மூலவர் பழமலைநாதரை வழிபட்டால் காசியில் நீராடி விஸ்வநாதரை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தலத்தின் பெயரில் குன்றம் என்ற சொல் இருப்பினும் காண்பதற்கு மலை ஏதுமில்லை. குன்று பூமியின் அடியில் அழுந்திருப்பதாக தல வரலாறு கூறுகிறது. இதற்கேற்ப இப்பகுதியில் பூமிக்கடியில் பாறைகளே உள்ளன. எல்லா மலைகளும் தோன்றுவதற்கு முன்னரே இம்மலை தோன்றி மறைந்தமையால் இதற்கு பழமலை முதுகுன்றம் என்று பெயர் வந்தது. விருத்தம் என்றால் பழமை, அசலம் என்றால் மலை. பழமையான மலை விருத்தாச்சலம். வடக்கு கோபுர வாயிலுக்கு நேரே வடபால் மணிமுத்தாற்றில் நீராட வேண்டும். இவ்விடமே புண்ணியமடு எனப்படுவதாகும். பிரம்மனும் அகத்தியரும் வழிபட்ட பெருமையுடைய பதி. கைலாச பிரகாரத்தின் வடமேற்கு மூலையில் இருபத்தி எட்டு ஆகம கோவில் உள்ளது. முருக கடவுள் இருபத்தி எட்டு ஆகமங்களையும் சிவலிங்கங்களாக வைத்து பூஜித்தார் என்பது இதன் வரலாறு. காமிகேஸ்வரர் முதலாக வாதுலேசர் ஈராக ஆகமங்களின் பெயர்களை இத்திருமேனிகள் பெற்றுள்ளன. சம்பந்தர் இத்தலத்தை அடையும் போதும் வலம் செய்த போதும் வழிபட்ட போதும் தனித்தனி பதிகங்கள் பாடி அருளப்பெற்ற பெருமையுடையது.
பண்டைய நாட்களில் இத்தலத்திலுள்ளோர் காசிக்கு செல்வதில்லை என்ற மரபு இருந்ததாக தெரிகின்றது. குரு நமச்சிவாயர் என்னும் மகான் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். ஒரு முறை அவர் திருவண்ணாமலையிலிருந்து தில்லை சென்றார். வழியில் திருமுதுகுன்றத்தில் இரவு தங்கினார். பழமலை நாதரையும் பெரிய நாயகியையும் தரிசித்துவிட்டு கோவிலில் ஒரு பக்கத்தில் படுத்திருந்தார். பசி மிகுந்தது. பசி உண்டான போதெல்லாம் அம்பிகையை பாடி உணவை பெற்று உண்ணும் வழக்கமுடைய இவர் பெரிய நாயகியை துதித்து எப்படி பாடியிருக்காரு பாருங்க. நன்றி புனையும் பெரிய நாயகி என்னும் கிழத்தி என்றும் சிவனாரிட கிழத்தி, நின்ற நிலை கிழத்தி, மேனி முழுநில கிழத்தி, மலை கிழத்தி சோறு கொண்டு வா அப்படின்னு பாடியிருக்காரு. பெரிய நாயகி முதிய வடிவில் எதிர்தோன்றி என்ன பல முறை கிழத்தி, அதாவது கிழவின்னு பாடியிருக்க, கிழவி எப்படி சோறும் நீரும் கொண்டு வர முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க அம்மா. நெக்கல்யா உனக்கு அப்படின்னு எனக்கே கேட்க தோணுது. அடடா, நம்ம ஏடா கூடமா பாடிட்டோம், பசிக்குது, இப்ப நமக்கு சோறு வேணும் அப்படின்னு உடனே குரு நமச்சிவாயர் முக்தி நதி சூழும் முதுகுன்றுறைவாளே, பக்தர் பணியும் பக்தாலே, அத்தன் இடத்தாலே, முற்றா இளமுலை மேலார வடத்தாலே சோறு கொண்டு வா அப்படின்னு பாடிட்டாரு. அதன் பிறகு அம்மையும் மகிழ்ந்து இளமை நாயகியாக வடிவு கொண்டு வந்து உணவு படைத்தாள் என்று சொல்லப்படுகிறது. இதனால் உண்டானதே பாலாம்பிகை கோவிலாகும். பாலாம்பிகை சந்நிதி பிற்காலத்தில் உண்டானது. இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள பைரவர் வித்தியாசமானவர். காசியில் இருப்பது போல் கம்பீர தோற்றத்துடன் இங்கே காட்சியளிக்கிறார். சிறப்பா சொல்ற எல்லா விஷயத்தையும் நம்ம கோவிலை வலம் வந்துகிட்டே தரிசிப்போம். நாலு போட்டோ வச்சு என்னால வரலாறு சொல்லி வீடியோ போட முடியும். கோவிலுக்கு போக முடியல, உடனே போக முடியல அப்படின்ற ஏக்கத்தோட நிறைய பக்தர்கள் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் கோவிலை நிதானமா முழுமையா படம் பிடிச்சிருக்கோம். நாம சொல்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல கண்டுகளிக்கலாம். நீங்க கோவிலை நேரடியா வலம் வரும்போதும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஒரு காலத்தில் குன்றாக இருந்த இத்தலம் பின்பு விபசித்த முனிவர் இந்த கோவிலை திருப்பணி செய்யும் போது வேலை செய்பவர்களுக்கு இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சமான வன்னி மரத்தின் இலைகளை ஊதியமாக கொடுப்பாராம். அந்த இலைகள் அவர்களுடைய உழைப்புக்கு தகுந்தவாறு பொற்காசுகளாக மாறியதாகவும் மரபு வழியாக பேசப்பட்டு வருகிறது. இறைவன் தன்னை பாட மறுத்த சுந்தரரை தடுத்தாட்கொண்டு அன்னதானம் செய்ய பனிரெண்டாயிரம் பொன் கொடுத்தார். அப்ப அவர் பாட மறுத்ததுக்காக இறைவன் பிராது கொடுத்த தலம்தான் அருள்மிகு கொளஞ்சியப்பர் திருக்கோவில். அந்த கோவிலை பற்றின முழு விவரங்களையும் நம்ம சேனல்ல கொடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தான் சுந்தரர் கள்வர்களுக்கு பயந்து பொற்காசுகளை ஆற்றுல போட்டு குளத்துல எடுத்தாரு. அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
இக்கோவிலிலிருந்து கடத்தி செல்லப்பட்ட பதினொன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த அர்த்தநாரீஸ்வரர் சிலை ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் உள்ள நியூ சவுத் வேல்ஸ் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருப்பது காவல்துறை விசாரணையில் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டுள்ளது. பல கட்ட விசாரணைகள் மற்றும் முயற்சிக்கு பின் ஆஸ்திரேலியா பிரதமர் டோனி அபாட் அவர்களின் இரண்டாயிரத்தி பதினாலு இந்திய வருகையின் போது இச்சிலை இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கண்டராதித்தன் கோபுரம் பிற்கால சோழ மரபில் சிவபக்தி செல்வராக விளங்கியவர் இந்த கண்டராதித்தன். இவருடைய தேவிதான் ஆலய திருப்பணிகளுக்கும் சமூக பணியிலும் ஈடுபட்ட செம்பியன் மாதேவி. அதிகாரத்திற்கு ஆசைப்படாத அருள் உள்ளம் கொண்டவர். செங்கல்லால் அமைந்த பல்வேறு ஆலயங்களை கல் திருப்பணிகளாக்கிய சிறப்பு இந்த பெருமாட்டிக்கு உரியது. இச்சிவாலயம் நான்கு புறமும் சுமார் இருபத்தி ஆறு அடி உயரமுள்ள மதிர்ச்சுவரையும் அறுநூற்றி அறுபது அடி நீளமும் முன்னூற்றி தொண்ணூறு அடி அகலமும் உடைய ஒரு பெரிய கோவிலாகும். ஆலயத்தின் நான்கு புறமும் ஏழு நிலைகளையுடைய பெரிய கோபுரங்கள் காண்போரை கவரும் விதமாக நெடிதுயர்ந்து காணப்படுகின்றது. ஆலயத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் ஐந்து பிரகாரம், ஐந்து நந்தி, ஐந்து கொடிமரம், ஐந்து தீர்த்தம் இவ்வாலயத்தில் உள்ளன. கிழக்கே உள்ள பிரதான வாயில் வழியாக உள்ளே சென்றால் பதினாறு தூண்களை உடைய மண்டபம் உள்ளது. மூன்றாம் பிரகாரத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் உருவச் சிலைகளும் பிந்து மாதவ பெருமாள் சந்நிதியும் உள்ளன. மூன்றாம் பிரகாரத்தின் வடமேற்கு கோஷ்டத்தில் virudhambigai சந்நிதி உள்ளது. நாம இப்ப தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது இத்தல விருட்சமான வன்னிமரம். இம்மரம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என திருச்சி பாரத மிகு மின்கழகம் வெளியிடப்பட்டுள்ள நாட்காட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெவ்வேறு காலகட்டத்தில் பல மன்னர்களாலும் மக்களாலும் கோவிலின் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளன. அதற்கான சான்றுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. கோவிலின் அமைவிடத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். விருத்தாச்சலம் விழுப்புரம் திருச்சி ரயில் பாதையில் உள்ள முக்கிய ரயில் நிலையமாகும். ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்துட்டு இல்லைனா மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறைவன் அவர் திருநாமத்தை கமெண்ட் பண்ணுங்க. இக்கோவில் காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும் மாலை மூன்று முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். வீடியோவை முழுசா பாருங்க. இந்த கோவில் அவ்வளவு பிரம்மாண்டமான அழகான கோவில்.
சிவத்தலங்கள் அனைத்திலும் ஆயிரத்தி எட்டு தலங்கள் சிறப்பானதாக கூறப்படும். இதில் நான்கு தலங்கள் முக்கியமானவை. அதில் விருத்தாச்சலமும் ஒன்று. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு சிவாலயங்களில் இத்தலம் இருநூற்றி இருபதாவது தேவாரத்தலம் ஆகும். ஒருமுறை உலகம் அழிந்த போது இத்தலம் மட்டும் அழியாமல் இருந்தது என்ற புராண சிறப்பை பெற்றது. தேவர்களுக்காக இறைவன் இங்கு நடனமாடியுள்ளார். சிதம்பரத்தில் சிவன் போட்டிக்காக ஆடிய தலம் என்றும் இத்தலம் சிவன் சந்தோஷத்திற்காக ஆடிய தலம் என்றும் கூறுவர். இங்குள்ள அர்த்த மண்டபத்தில் நான்கு வேதங்களே நான்கு தூண்களாக அமைந்துள்ளன. இத்தல தீர்த்தமான மணிமுத்தாறு நதியில் இறந்தவர்களின் அஸ்தியை கரைத்தால் அது கல்லாக மாறி நதியிலேயே தங்கிவிடுவதாக தல புராணம் சொல்கிறது. பெரிய நாயகி அம்மை பதிகம், கஷேத்திரக்கோவை வெண்பா, pazhamalainathar அந்தாதி, பெரிய நாயகி விருத்தம், கலித்தொகை, பிச்சாடன நவமணி மாலை, குரு தரிசன பதிகம், பிள்ளைத்தமிழ் ஆகிய நூல்களும் இத்தலத்திற்குரியது. இங்கு இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். மற்ற சிவத்தலங்களில் துர்க்கை அம்மன் சிவன் கோவிலில் ஆட்சி செய்வதாக அமைந்திருக்கும். ஆனால் இந்த முதுகுன்றத்தில் துர்க்கை உமையவளான விருத்தாம்பிகையின் வடக்கு பக்கத்தில் நின்ற கோலத்தில் இருந்து அருளாட்சி செய்வது சிறப்பு வாய்ந்ததாகும். சக்கரங்கள் அமைந்த முருகப்பெருமான் ஈசன் சந்நிதிக்கும் virudhambigai சந்நிதிக்கும் இடையில் அமைந்துள்ளது. இருபத்தி எட்டு சிவலிங்கங்களுடன் உடனுறையும் முருகன் வள்ளி தெய்வானை காட்சியாகும். முருகப்பெருமான் வள்ளி தேவானையுடன் நின்ற திருக்கோல காட்சியும் இருபத்தி எட்டு சிவலிங்கங்கள் மிகவும் சிறப்பிற்குரியதாகும். நின்ற திருக்கோலத்தில் உள்ள முருகப்பெருமானின் உடனுறைக்கு மேலே சக்கரங்கள் அமைந்து எல்லா வளமும் கிட்டும் என்பதை நினைவுறுத்துகின்றன. இதுபோல சக்கரங்கள் அமைந்திருப்பது சில திருத்தலங்களில் மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. சைவ சமயத்தில் இருபத்தி எட்டு ஆகமங்கள் உண்டு. இவற்றை இருபத்தி எட்டு லிங்கங்களாக இத்தலத்தில் முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வந்துள்ளார் என்பது மிகச் சிறப்பு. இந்த லிங்கங்கள் கோவிலின் வடமேற்கு பகுதியில் தனி சந்நிதியில் அமைந்துள்ளன. இதில் தெற்கு வரிசையில் உள்ள லிங்கங்கள் நடுவில் விநாயகரும், மேற்கு வரிசையில் உள்ள லிங்கங்களின் நடுவில் வள்ளி தேவானையுடன் முருகனும் அருள் பாலிக்கிறார். நாம நேரா பார்த்துட்டு இருக்க இடத்துல தான் லிங்க கோவில் சந்நிதி அமைந்துள்ளது. அன்றைய நாள்ல எங்களால அன்னைக்கு படம் எடுக்க முடியல. புயல் வெள்ளத்தினால அங்கிருந்து நாங்க சீக்கிரமா கிளம்ப வேண்டிய கட்டாயம். இன்னொரு முறை கோவிலை தரிசனம் பண்ணிட்டு அந்த வீடியோ எடுத்து ஒரு தனி வீடியோவாவே போட்டுடலாம். இத்தலத்தில் பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால், இறந்தால் என இதில் ஐந்தில் ஏதேனும் ஒன்று நடந்தால் கூட முக்தி நிச்சயம்.
இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இங்கு உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயானாலும் தீர்கிறது. இத்தலத்து துர்க்கையம்மனை வழிபடுவோருக்கு கல்யாண வரம் கைகூட பெறுகிறது. மேலும் குழந்தை வரம் மற்றும் குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவற்றிற்காகவும் இத்தலத்தில் பக்தர்கள் பிரார்த்தனை செய்து கொள்வது வழக்கமாக உள்ளது. ஞாயிறு அன்று ராகு கால வேளையில் வடமாலை சாத்தி இத்தலத்து பைரவரை வணங்கினால் அடுத்தடுத்து வரும் இடர்கள் துன்பங்கள் தூளாய் பறந்து போய்விடும். இத்தலத்து பெருமானை வழிபட்டால் இம்மை பயன்களும் மறுமை பயன்களும் கிடைக்கும் என்று திருஞான சம்பந்தர் குறிப்பிடுகின்றார். முத்தா நதியில் நீராடினால் சித்தி பெறுவதுடன் முக்தியும் கிட்டும் என்று புராண நூல்கள் கூறுகின்றன. நம்ம தமிழ்நாட்டில் அற்புதமான அழகான கோவில்கள் மற்றும் அதன் சிற்ப வேலைப்பாடுகள் கொட்டி கிடக்கிறனாலேயோ என்னமோ நம்மளுக்கு அதனை ரசிக்கிறதுக்கான நேரம் இல்லாம போயிடுச்சு. சுயம்பு மூர்த்தியான இத்தல இறைவன் மற்றும் அன்னையின் அருள் கிடைக்க உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நம்ம சேனலோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போகிறதில்லன்னு சொல்கிறாங்க.
நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ற அனைத்து வீடியோக்களும் வாட்ஸ்அப் சேனல்ல உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும்.
திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி. ஃபெங்கல் புயல் அன்று மணிமுத்தாறு நிரம்பி வழியும் காட்சி.